வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். ஸோ பொதுவாக அந்த காளான் பெட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எத்தனை நாளுக்குள்ளே வந்து அதில் ஹோல்ஸ் போடணும் அப்படின்றது சில பேர் கேட்டிருந்தீங்க. சம்டைம் ஏதோ ஒர்க்னால போடாமல் விட்டுட்டா நெக்ஸ்ட் அடுத்த நாள் போட்டுக்கலாமா அப்படிலாம் கேட்குறீங்க. இது யார் கேட்குறதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பெட்டு போட்டு வீட்டிலேயே ஒரு இடத்துல பெட்டு போட்டு ஸோ ஃபார்ம் வேறு இடத்துல இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு லொக்கேட் பண்ணி போகணும். ஸோ அந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸில் ஃபார்ம் இருக்குது, பெட்டு போடுற இடத்துக்கும் ஃபார்முக்கும் இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறதுக்கு முன்னாடி ஹோல்ஸ் போட்டால் ஏதாவது கண்டாமினேஷன் ஆக சான்ஸ் இருக்குது, அங்கே போய் போட்டுக்கலாமா அப்படின்ற ஐடியாவில் இருக்கவங்க தான் நிறைய பேர் இந்த கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு என்னென்னா, பேசிக்காக இந்த பெட்டு ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ண அன்னைக்கே ஹோல்ஸ் போடணும். ஸோ ஹோல்ஸ் போட்டால் தான் ஸோ அடுத்த நாள்லேருந்து, இப்போ இது வந்து நேற்று போட்ட பெட்டு, ஸோ இது அடுத்த நாள்லேருந்து இந்த மாதிரி மைசிலியம் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை வச்சு ஹோல்ஸ் இருக்கா இல்லையா நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? சப்போஸ் உங்களால் வந்து அன்னைக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஒர்க்கு ஹோல்ஸ் போட முடியலை அப்படின்னா ஸோ ஒரு நாள் விட்டு நெக்ஸ்ட் நாள் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ மொதல் நாள் வந்து பெட்டை வந்து செட்டுக்குள்ளே ஏற்றிடுங்க. ஸோ ஏற்றிட்டு அடுத்த நாள் வந்து அதில் கண்டிப்பாக வந்து ஹோல்ஸ் போட்டுருங்க. ஸோ போடலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெட்டு ஃபுல்லாமே அப்படியே அழுக ஆரம்பிச்சிடும். சில சீட்ஸ் வளராமல் போயிடும், பாதி வளர வளராமல் போயிடும். நீங்கள் ஹோல்ஸ் போடாமல் விட்டால் கூட, நீங்கள் மொதல் நாள் பெட்டு போட்டிருந்தீங்கன்னா கூட அடுத்த நாள் பெட்டை பார்த்தீங்கன்னா ஸோ பெட்டு இந்த மாதிரி தான் சுத்தமாக அந்த மைசிலியம் வளராமல் போட்ட சீட் போட்ட மாதிரி அன்னைக்கு போட்ட மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா சுத்தமாக உள்ள ஏரியேஷன் இல்லை அப்படின்றனால சீட்ஸ் வந்து வளர்ந்துருக்காது, சரிங்களா? ஸோ அதனால் பெட்டு போட்ட அன்னைக்கே முடிஞ்ச அளவுக்கு ஹோல்ஸ் போட பாருங்கள். அப்படி முடியலைன்னா கண் கண்டிப்பாக அடுத்த நாள் எவ்வளோ சீக்கிரமாக போடுறீங்களோ ஸோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது, ஃபார்மிங் கரெக்டாக நடக்கும். ஸோ டிலே பண்ணி போடலான்றது கிடையாது. மேக்ஸிமம் ரிஸ்க்கு இது இவ்வளோ தான். ஸோ ஒரு நாள் வந்து தான் ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஹோல்ஸ் போடாமல் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெட்டு வந்து ஒழுங்காக வளராது, கண்டாமினேஷன் ஆக நிறையாவே சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஸோ நீங்கள் மொதல் நாள் பெட்டு போட்டு ஏற்றிட்டு அடுத்த நாள் பெட்டு ஏற்ற வரும்போது மொதல் நாள் போட்ட பெட்டில் எல்லாமே வந்து கரெக்டாக ஃபார்மிங் இருக்கா அப்படின்றத வந்து தெளிவாக வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சீட்ஸ்லாம் வளர்ந்துருக்கணும். ஸோ வளர்ந்துருந்துச்சு அப்படின்னா ஓகே, ஹோல்ஸ் போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ இதை மட்டும் செக் பண்ணி தான் எப்போயுமே பெட்டு ஏற்றணும். இல்லை அப்படின்னா நம்ம பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு பேக்கில் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கூட அந்த பேக் வந்து அழுகி போயிடும், வளராது, சரிங்களா? பாய். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். வேறு ஏதாவது காளான் பண்ணையை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.